அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்து போகிறவர்களின் மனமும் இறந்து போகிறதா, இல்லை வாழ்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்து போகிறவர்களின் மனம் இறந்து போவது இல்லை, ஆன்மா இறந்து போவது இல்லை, அது மறுபடியும் வாழ்கிறது. இது பல ஆயிரம் கணக்கான ஆராய்ச்சிகளின் முடிவில் நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. நமக்கு பல்வேறு பிறவிகள் உண்டு என்று கூறுகிறார்கள் இல்லையா? போன பிறவியில் நாம் எப்படி வாழ்ந்தோமோ அந்த வாழ்க்கையை பொறுத்துதான் இந்த பிறவி நமக்கு அமைகிறது. இந்த பிறவியில் நாம் எப்படி வாழ்கிறோமோ அதை பொறுத்துதான் அடுத்த பிறவி நமக்கு அமைகிறது. இந்த பிறவி தொடர் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? மனிதன் பல பிறவிகள் எடுப்பதற்கு காரணமாக இருப்பது அவனுடைய மனமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. மனம்தான் பிறவி எடுப்பதற்கு வித்தாக, விதையாக, காரணமாக, காரணியாக இருக்கிறது. நாம் இப்போது வாழ்ந்து வருகிறோம், மூன்று உடலோடு வாழ்ந்து வருகிறோம். ஒன்று தூள உடல், அதற்குள்ள சூக்கும உடல் என்ற மன உடல், அதற்குள்ள காரண உடல் என்ற ஆன்மா. உடல், உள்ளம், உயிர், இது மூன்றும் அடங்கியவனே மனிதன். இந்த தூள உடலானது எப்போது அந்த மன உடலுக்கும் ஆன்ம உடலுக்கும் வாழ்வதற்கு தகுதியற்றதாக மாறிவிடுகிறதோ அப்போது அவை வெளியேறி விடுகிறது. ஒன்று, வயது அதிகமாக போகும்போது 80 வயது 90 வயது ஆகும்போது இந்த தூள உடல் தளர்ந்து போகிறது, வலுவிழந்து போகிறது, உடலில் உள்ளுறுப்புகள் எல்லாம் செயலிழந்து வருகின்றன.
இதையெல்லாம் இந்த மன உடலும் ஆன்ம உடலும் பார்த்து கொண்டிருக்கிறது. இனிமேல் இந்த உடலில் நம்மால் வாழ முடியாது என்று தெரிந்தவுடன் அந்த உடலிலிருந்து வெளியேறி சென்று விடுகிறது பார், அதற்கு பேர்தான் மரணம். ஸ்தூல உடல் மட்டும்தான் இறக்கிறது. ஒரு விபத்தில் ஒருவர் அடிபட்டு விடுகிறார், அவருடைய அங்கங்கள் எல்லாம் தகுதி இழந்து போகிறது. இனிமேல் இந்த உடலில் வாழ முடியாது என்று நினைத்த காரணத்தினால்தான் மன உடலும் ஆன்ம உடலும் வெளியேறி விடுகிறது. ஒருவர் கொலை செய்யப்படுகிறார், உடல் உறுப்புகள் பழுதடைகிறது. அப்ப இந்த உடலில் இனி நமக்கு இருப்பதற்கு வசதி இல்லை என்று நினைக்கும் பொழுது மன உடலும் ஆன்ம உடலும் வெளியேறி விடுகிறது. ஒருவர் தற்கொலை செய்து கொள்கிறார், அந்த உடல் இனிமேல் எதற்கும் பயனில்லை என்று தெரிந்தவுடன் மன உடலும் ஆன்ம உடலும் வெளியேறி விடுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உடல்தான் இறந்து போகிறதே தவிர மனமோ ஆன்மாவோ இறப்பது இல்லை. மனத்திற்கு அழிவு உண்டு, ஆன்மாவிற்கு அழிவு என்பதே கிடையாது. இறைவனிடமிருந்து வந்தது மறுபடியும் இறைவனிடம் எப்போது போய் சேர்கிறதோ அதற்கு பெயர்தான் மோட்சம், விடுதலை, வீடு பேறு, சிவகதி, சிவநிலை என்று பல பேர் வைத்து அழைக்கிறார்கள். மரணம் இல்லாத பெருநிலை, மீண்டும் பிறவா நிலை என்று பெயர். அப்போ இந்த மனம் எப்போது இல்லாமல் போகிறதோ அப்போது ஆன்மா தனித்து விடப்பட்டு இறைநிலையிடம் போய் சென்று சேர்ந்து கலந்து கரைந்து விடுகிறது. ஆன்மா இறைவனிடம் போய் சேராது இருப்பதற்கு தடையாக இருப்பது எது என்றால் மனம் என்ற ஒன்றுதான். வாழும் காலத்தில் நாம் எதையெல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்கிறோமோ, சேர்த்துக் கொள்கிறோமோ, சேமித்து வைத்துக் கொள்கிறோமோ அதற்கு பெயர்தான் எண்ணங்கள், நினைவுகள், கற்பனைகள், கனவுகள். இவையெல்லாம் பதிவாகிறது. நீங்கள் ஒரு செயலை செய்தால் அந்த செயலுக்கு உண்டான பலன் இருந்தே தீரும்.
காரணம், காரியம் இருந்தால் காரணம் இருக்கும். அப்போ இந்த ஐம்புலன்கள், கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம், வாயால் பேசுறோம், மூக்கால் நுகர்றோம், உடலால் செயல்படுகிறோம் இல்லையா? இந்த ஐந்து புலன்கள் சேகரிக்கின்ற, கண்ணால் பார்க்கின்ற காட்சிகள், காதால் கேட்கின்ற ஓசைகள், வாயால் பேசுகின்ற பேச்சுக்கள், வாயால் சாப்பிடுகின்ற உணவினுடைய ருசிகள், மூக்கால் நுகருகின்ற வாசனைகள், உடலால் செயல்படுகின்ற செயல்கள், இவையெல்லாம் ஒரு பதிவுகளாக, ரெக்கார்டாக, ஃபைலாக மாறுகிறது. அப்படி மாறுகின்ற அந்த ஃபைலுடைய ஒட்டுமொத்த தொகுப்புக்கு பெயர் தான் மனம் என்று பெயர். இதில் நல்லதும் பதிவாகிறது, கெட்டதும் பதிவாகிறது. உங்களுடைய மனம் எதையெல்லாம் நினைக்கிறதோ அதெல்லாம் பதிவாகிறது. நீங்கள் நல்லது நினைத்தால் நல்லது பதிவாகிறது, கெட்டது நினைத்தால் கெட்டது பதிவாகிறது. நீங்கள் நல்லது செய்தால் பதிவாகிறது, கெட்டது செய்தால் பதிவாகிறது. இதைதான் பாவம் புண்ணியம் என்று சொல்லுவார்கள். இவையெல்லாம் பதிவாகி ஒரு சின்ன சிப்பில் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இது பூர்வ ஜென்மத்தினுடைய பலனும் இருக்கிறது, இந்த ஜென்மத்தினுடைய பலனும் பதிவும் இருக்கிறது. சஞ்சித கர்மா என்று சொல்லக்கூடிய முற்பிறப்பினுடைய பதிவுகள் தான் நமக்கு விதையாக இருந்து இப்பிறப்பை தந்தது. இப்பிறப்பினுடைய பதிவுகள் தான் விதையாக இருந்து அடுத்த பிறப்பை தரப்போகிறது. இப்படி மாறி மாறி இருக்கும்போது அந்த மனம் எப்படி இறந்து போகும்? மனம் இறப்பதில்லை. மனம் இறப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு தான் இறைவன் ஒவ்வொரு பிறப்பை உங்களுக்கு தருகிறான். இந்த மனதில் பதிந்திருக்கின்ற பழைய நினைவுகள், பதிவுகள், வாசனைகள், கர்மாக்கள், வினைகள், இதையெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா வாழும் காலத்தில் அதை டெஸ்ட்ராய் பண்ணணும், அழிக்கணும். மறுபடியும் அது வராத அளவுக்கு அதை நீங்க நீக்கணும். இந்த பிறவியில் பதிவாகியிருக்கின்ற அந்த பதிவுகள், வாசனைகள், சமஸ்காரங்கள், வினைகள், கர்மாக்களை நீக்கணும். அதுக்கு தான் மனித பிறப்பு தரப்பட்டு இருக்கிறது. ஆனா மனிதர்கள் என்ன செய்யறான்? இதை நீக்குவதற்கு பதில் மறுபடியும் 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 சேர்த்துக் கொள்கிறான்.
மூட்டை மூட்டையா சேர்த்துக்கிறான். அப்போ அது என்ன ஆகுது? அதை தீர்ப்பதற்காக மறுபடியும் இறைவன் அன்புள்ளம் கொண்டு மறு ஒரு பிறப்பை தர்றான். இந்த பிறப்பில் தான் உன் கர்மாவை தீர்த்துக்குப்பா, டெஸ்ட்ராய் பண்ணிக்குப்பா, கர்மா இல்லாத மாறி நீ வாப்பா அப்படின்னு ஒரு பிறப்பை தரான். அவன் இரக்கத்தின் மூலமாக தரான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மறுபடியும் சேர்த்துக்கிறீங்க. மறுபடியும் இறைவன் தரான், மறுபடியும் சேர்த்துக்கிறீங்க. அப்போ பிறவி தொடர் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. போன பிறப்பினுடைய வாசனைகள் தான் இந்த பிறப்புன்னு சொல்றீங்களே குருஜி, அதுக்கு ப்ரூஃப் இருக்குதா? அதுக்கு சாட்சி இருக்குதா? பல ஆயிரம் கணக்கான சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. காந்தி உயிரோடு வாழ்ந்த போது அவரிடம் ஒரு 8 வயது பெண்ணை அழைத்து வந்து நிறுத்துகிறார்கள். அந்த பெண் வேறு ஒரு மொழி பேசுகிறாள். நான் இந்த இடத்தில் பிறந்தேன், தாய் தகப்பன் இருக்கிறார்கள், இந்த ஊரில் நான் இருந்தேன் என்றெல்லாம் விலாவரியா சொல்கிறாள். எனக்கு கணவன் இருக்கிறான் என்றெல்லாம் சொல்கிறாள். 8 வயது குழந்தை. காந்தி ஒரு 4-5 நண்பர்களை அந்த பெண்ணோடு அனுப்பி அவள் சொல்வதெல்லாம் உண்மைத்தானா என்று போய் பார்த்து வாருங்கள் என்று சொல்கிறார். அந்த பெண்ணை அழைத்து கொண்டு அவள் சொல்லுகின்ற ஊருக்கு, அந்த தெருவுக்கு, வீட்டிற்கு வருகிறார்கள். அவள் சொல்வதெல்லாம் 100% உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. போன பிறப்பில் அவள் எப்படி இருந்தாலோ அதையெல்லாம் எடுத்து இந்த பிறப்பில் 8 வயது குழந்தையில் அவளுக்கு நினைவுக்கு வந்து எடுத்து கூறுகிறார். அப்ப அந்த மனம் தொடர்ச்சியாக வருகிறது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? இது ஒன்று ஒன்று ரெண்டு விவகாரங்கள் அல்ல. உலக அளவில் பல லட்சக்கணக்கான குழந்தைகளுடைய உடலிலே மறுபிறப்பு, போன பிறப்பில் இருந்த நினைவுகள், எண்ணங்கள், செயல்கள், கற்பனைகள், கனவுகள் எல்லாத்தையும் எடுத்து கூறுகின்ற நிகழ்வுகள் இருக்கிறது. புத்தர் தன்னுடைய முற்கால 8 பிறப்பினுடைய வாழ்க்கை முறைகளை எடுத்து கூறியிருப்பதாக தம்மபதத்தில் தெரிவிக்கிறது. விவேகானந்தர் அவர்களும் கூறுகிறார், முற்பிறப்பினுடைய விஷயங்களை கூறுகிறார். அப்போ முற்பிறப்பு என்பது அந்த மனம், நீங்கள் முற்பிறப்பில் சேர்ந்து கொண்ட அந்த மனம் இருக்குது பாருங்க, உடல் இறந்து போகும், மனம் இறந்து போகாது, அது வெளியே வந்துவிடும், ஆன்மாவோடு அது டிராவல் பண்ணும். மறுபடியும் ஒரு பிறப்பு இறைவன் தருகிறான். ஏன்னா அந்த மனத்துல நீங்க சேர்த்து வச்சுக்கணும் அந்த கடனெல்லாம் தீர்த்துக்கணும் இல்லையா? நீ கடனெல்லாம் தீர்த்துக்கிட்டு என்கிட்ட வந்து சேருப்பா ஆனு மறுபடியும் அதை வைத்து ஒரு பிறப்பை தருகிறான். நீங்க என்ன பண்றீங்க? மேலும் மேலும் கடனை சேர்த்துக்கிறீங்க. எப்போது நீங்கள் இந்த மனம் இல்லாது செய்கிறீர்களோ அப்போது ஆன்மா தனித்து விடப்படுகிறது, ஆன்மா இறைநிலையிடம் போய் சென்று சேர்கிறது.
அப்போ மனம் இல்லாது போகின்ற நிலை வரும் வரை உங்களுக்கு மறுபிறப்பு இருந்து கொண்டே இருக்கும், மனம் வாழ்ந்து கொண்டே இருக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. மறுபிறப்பில்லாத நிலையை அடைந்த மாபெரும் ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் இந்த நிலையை அடைந்ததால் தான் மனமில்லாமல் எல்லாத்தையும் அழிச்சிட்டதுனால அவர்கள் இறைநிலை அடைந்தார்கள். அப்ப மனம் தொடர்ந்து வாழும். நீங்கள் அந்த மனத்தை அழிக்கின்ற வரை மனம் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கும், பல்வேறு பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.